இந்தியன் ரோலரை படவை அனுமதிக்க அதான் எங்களை கோயில். இதை வந்து கடற்தொழிலாளியின் தொழில் மக்கள் அதால பாதிக்கப்பட்ட மக்கள் சரியான அறிவு ஏன் கட்டா இந்த போராட்டத்தை ஆரம்பிக்கும்.
இந்திய நிலுவ படகால அதிகமாக பாதிப்படைந்திருக்கிறோம். நாங்கள் எந்தவித தொழில் முயற்சியுமே இனிமேல் செய்ய இயலாத கட்டத்தில் நாளாந்தம் திங்கள் புதன் சனி என்ற காலப்பகுதியில லட்சக்கணக்கான தொழில்களை நாளாந்தம் நாங்கள் அழிவுக்கு உட்படுத்தி கொண்டிருக்கோம். ஒவ்வொரு இந்த திங்கள் புதன் சனி என்ற காலப்பகுதியில ஒவ்வொரு வீடுகளையும் இலவு வீடு மாதிரியே இருக்குது. எங்களுக்கு எங்கட வாழ்வாதாரங்கள் அழிக்கப்படுறதோட கடல் வளமும் அழிக்கப்படுது. நாங்க இதே மாதிரி பல பல ஆர்ப்பாட்டங்களை நிகழ்த்தி இருந்தோம். எங்களுக்கு எந்தவித பிரயோசனமும் இல்லை. யாருமே எந்தவித முடிவுகளையும் பெற்று தெரியல. நாங்க எங்களுக்கு மீனவர்களுக்கு எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தான நாங்க இந்த முறை தனிய இந்திய நிலுவ படகு மட்டும்தான் எங்களுக்கு பிரச்சனையாக நாங்க ஒரு நோக்கத்தோட வந்து இந்த குரல் கொடுக்கறதுக்காக இருக்கிறோம். தயவு செய்து எல்லை தாண்டி வார இழுவ மடிய இழுவ படக எங்கட எல்லையில இருந்து அங்கால நீங்க இந்தியாவில செய்யுங்க. ஆனா எங்களை எல்லைக்குட்படுத்தி செய்ய வேண்டாம். லட்சக்கணக்கில் போதுமா நெடுந்தி எடுத்து கொண்டா ஒரு 3 கோடி 4 கோடிக்கு மேல ஒரு 2-3 வருஷத்துக்கு அழி. இதே மாதிரி நைனாதீவு, எழுவதீவு, மண்டதீவு, ஏனைய தீவுகள்ல இப்படி மற்றது எல்லா கடலுக்குள்ள பெரிய பெரிய தொழில் செய்யற எல்லாருக்குமே அழிவு. இந்த தொழில் முறையை நீங்க கட்டுப்படுத்தணும். இந்த அரசாங்கத்திட்ட நாங்க பல முறைகளை பல பல வியூகத்தில பல வழிகளில் பல ஆர்ப்பாட்டங்களை செய்த போதிலும் எங்களுக்கு எந்தவித பிரயோசனமும் இல்லை. ஆகவே தீவு பகுதி மக்களாகிய நாங்களும் ஏனைய கடத்தொழிலாளிகளும் நித்தம் நித்தம் பாதிப்படைஞ்சு எங்கட பிள்ளைகளை எங்கட இளம் சமுதாயத்தை நாங்கள் இழந்து போய் நிற்கிறோம். எங்கட இளம் சமுதாயத்துக்கு ஒரு தொழில் முறையை கடத்த இல்லாம இருக்கு. எங்க இளம் சமுதாயம் கூலி வேலையை செய்து இடம்பெயர நிலைமையில ஆகிட்டு இந்த இந்திய நிலுவம் மடியால. ஆகவே நாங்க வினயமா கேட்டுக்கொண்டோம் இந்த அரசாங்கத்திட்ட, இந்த இந்திய நிலுவ மடியை நீங்க தடை செய்யுங்க. உண்மையில இந்த நேவி கடற்படை, இலங்கை கடற்படை 2 3 4 5 சொல்லி அடிக்கடி இந்த இந்திய நிலுவப்படை பிடிச்சு கொண்டிருக்கிறோம். ஆனா அந்த விதத்தில அவைகளுக்கு நன்றி சொல்றோம். இதை மேலும் அவைகளுக்கு இன்னும் இழுவ பணியில நீங்க பிடிக்கிறதுக்கான முயற்சியில கூட்டணும், எல்லையில உங்களோட காவற்படைகளை அதிகரிக்கணும்ன்றதை நாங்க வினயமா கேட்டுக்கொள்றோம். ஏன்னு சொன்னா இந்த இந்தியன் படியால எங்களோட வளம், கடல் வளம் அல்லது எங்களோட வாழ்வாதாரம் அழிகிறது மட்டும் இல்லாம ஏனைய கஞ்சா ஏதும் போத வஸ்துக்கள் எல்லாம் உள்ள வாரத்துக்கும் எங்களோட இனம் அழிகிறதுக்குமான வாய்ப்புகளா இருக்குது. ஆகவே நீங்க இந்திய இழுவ மடியை தடை செய்யறதான் ஒரு நோக்கமாக நாங்க வந்திருக்கிறோம். எங்களுக்கு பலதரப்பட்ட பிரச்சனைகள் எங்க மீனவர்களுக்கு இருந்த போதிலும் இந்த முறை நாங்க இந்தியன் இழுவ மடியை மட்டும் நீங்க நிறுத்துங்க என்று கோரி.